வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் இந்த எனக்கு ஒரு ரெண்டு மூணு அட்வைஸ் வந்தது அதாவது வந்து நேட்டு பெட்டில் இருந்தபடி ஆகி போட்டதுன்னு சொல்லி பெட்ஷீட்டால் போட்டபடி ஆகி போட்டேன்னு சொல்லி அதை விட சொல்லிச்ச நான் ப்ரொஃபஷனலாக இல்லைன்னு சொல்லி அதாவது ஒரு டாக்டராக இருந்தோன்னு ப்ரொஃபஷனலாக இல்லாமல் வந்து வீடியோ போட்டு வந்திருக்கேன் சொல்லி ஓகே எனக்கும் அது நல்ல ப்ரொஃபஷ்னலாக கதைக்க விருப்பம் நானும் ப்ரொஃபஷனலாக கதைப்பேன் நல்லா அண்ட் ப்ரொஃபஷனலி ஒரு டாக்டர் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜர் ஒரு பிஎம்பி ஒரு லோகிய நீங்கள் ஒரு ஆச்சை நீங்கள் என்ன பண்ணணும்னா சொல்லி கொடுக்கலாம் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு நல்ல அப்பா வட பட் எவர் வே யூ வாண்ட் கால் மீ ஐ கேன்ட் ஒக் டூ இன் அ ப்ரொஃபஷ்னல் வே லைக் யூனோ எதுக்கு நடிப்பானுன்றது தான் எது எதுக்கு நாங்கள் நடிக்க வேணும் அதாவது நாங்கள் யூனோ சம்டைம்ஸ் வென் ஐ கோ தமிழ சொல்கிறோம் சில நேரங்களில் வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டு போயிக்கல ஸோ வில் டேக் திஸ் அப்ரோன் அப்படி அண்ட் லைக் சில பேர் வந்து இங்கிலீஷ் வேணும் இட்ஸ் இட்ஸ் அடே நீ இங்க இருக்க எப்படி படலிக்க போக்குமே தெரியும் இப்ப வந்து அந்த முரளி வள்ளிபுரணு வேறு படித்தான் நான் கதைக்குறேன் சரிதானே எங்களுடைய ஐயா முரளி வள்ளிபூர்ணா தானே பெரு இந்த துண்டை மட்டும் போட்டு வழியால போட்டுருவாங்க எங்களோட முரளிவல்லிபூர்ணான்ன்ற சொல்லி இருக்கிறார் அவர் வந்து கொம்யூனிட்டி மெடிசன் சமூக ஊடகம் படித்தவரால் அவர் நான் சம்பந்தமாக எல்லாம் எழுதியிருந்தார் பிறகு திருப்பியார் அடிவாடன்னு சொல்லி நீ அடித்தப்பறே திருப்பி அடிக்கிறதில் ஒரு பிழையும் இல்லை இல்லையோ சரியா அவர் வந்து கை கேட்கப்படுத்தாங்க ஏன்னா இப்போ இந்த வீட்டை போய் சாப்பிடுக்க சோறு பழைய புட்டு மிச்சம் இடியப்பம் எல்லாத்தையும் அப்படி குள்ளாக்கி போட்டு அந்த அப்படி அடிக்கிறது பட் வெளியில் ஹலோ யூ ஏன்டா நடிக்கிறீங்க நான் வந்து வாழ்க்கையில் நடிக்க மாட்டேன் நான் ப்ராக்டிக்கலான ஆள் நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இருப்பேன் எனக்கு அப்படி நடிக்க வேணுமான்னு தேவையும் இல்லை எனக்கு வடிவாக சொல்கிறேன்றால் இப்போ கென கோல் பண்ணி சொல்லிங்கன்னா நீ வந்து பைன் போத்தரோடு போட்டிருக்காயின்னு சொல்லி உண்மையாகவே நான் பயன் குடிக்கிறேன் கடவுள் அறிய நான் வயன் அன்ல சதவைஸ் எங்கேயாவது போய் ஒன்றும் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் பயன் குடித்தாலேயே சத்தியமாக நான் பயன் குடிக்கிறேன் அதோடு எங்கள்ட கொலேஜ் கொலேஜ் ஆஃப் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் சொல்லி எங்கள்ட கொலேஜில் நடக்கிற பாட்டி இரவு பாட்டியில் கூட நான் குடிக்கிறே இல்லை அதுக்கு வந்து ஒரு முறை நாங்கள் ஃபர்ஸ்ட் இயரில் இருக்கிறக்குள்ள எங்களை தான் அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டது எங்கள் பாமினி அக்கா தர்ஷனன் எல்லாரும் பார்த்து கொண்டு போய் நினைக்கிறேன் அப்போ வே வேண்டும் என்னச்சு சார் அண்ட் தென் அதுக்கு பிறகு அவங்க கேட்டாங்க ஸோ பார் யார் எடுத்து நடத்துகிறது அதாவது பார் எடுத்து நடத்துகிறேன்னு சொன்னால் வடமே என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த கொலி ஸ்டேஷனில் எல்லோரும் குடிச்ச ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சோட்டம் இருந்தால் பிறகு முழு சாமானம் அதாவது போத்தில்லாம் ஓடிடும் நடந்து காலில் நடந்து ஓடிடும் ஒரு ஐம்பது போத்தில் ஒன்று வாரம் மட்டும் பயங்குவேன் எனக்கு கவலை இருந்தால் எனக்கு அதை திருப்பி செய்கிறா போயிட்டு நான் அப்படினு விட்டுருவேன் இட்ஸ் ஓகே அப்போ என்னென்னதான் அதை பொறுப்பாக தரவங்கள் நீதான் எங்கட கொலிஜ பாமேன் சொல்லி எனக்கு அந்த அளவுத்துக்கு எனக்கு ஒரு நம்பிக்கையே வச்சுருந்தது அதாவது நான் போத்தில் களவெடுக்க மாட்டேன் போத்தில் கொண்டு போய் வீட்டை சேர்க்க இண்டை வரைக்கும் ராசா நான் நினைச்சிருந்தால் போத்தில் எடுத்துக்கொண்டே வீட்டை குடிச்சிருக்கலாம் ஈவன் எனக்கு குடிக்க தெரிஞ்சது நான் எல்லோரையுமே குடிக்க சொல்லி போட்டு எல்லாருமே பாட்டியில் குடிக்க சொல்லி ஹோட்டலில் நடக்கிறத எல்லாரையுமே குடிக்க சொல்லி போட்டு நான் எல்லோருக்கும் விட்டு கொடுக்குறது ஃபேமஸான ஃபோட்டோ ஒன்று இருக்குது நான் தான் ஸோ அப்படி ஒருத்தர் இருந்த ஒருத்தனை நீங்கள் இப்போ கடைசியாக தெரியாமல் கொண்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறேன் கவலையாக கிடக்குது என்னடா ஐஎம் வெரி ப்ராக்டிக்கல் உங்களுக்கு அது பிடிக்கலன்னு சொன்னால் நான் அதை மாற்றிக்கொட்டுப்பேன் ப்ரொஃபஷனலான வந்து நான் ஒரு ஃபோரமோனில் கதை கேட்க ஐ கேன் பி வெரி ப்ரொஃபஷனல் லைக் யூனோ ஆனால் நாங்கள் சாதாரணமாக கதை கேட்கல என்ற பெட்டி கடையில் நூறு கிராம் மிக்சரை வண்டி அந்த மிக்சர் ஒன்றுண்டு அடியால் ஓட்டியை போட்டு ஈவன் ஐஸ்கிரீமு மேலாலேயும் குடித்து கீழாலையும் சாப்பிட்டு கொண்டு வர ஆக்கள் தான் என்ன மாதிரி சொல்றேன்னா இந்த பூக்கையை கயிறை வடித்து சாப்பிட்டு சுவரில் வண்டி தேய்க்கிறாக்க தானே நாங்கள் கழுவாமல் பி வெரி ப்ராக்டிக்கல் வை ஐ ஒன்ட் டூ இட் என்ன நான் ஏன் அதை செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால் தட்ஸ் தட்ஸ் ஆ யூ கோ இன்சைட் த பீப்புள் அப்படின்றா தான் நீங்கள் மக்களோட மக்களாகலாம் எங்களுடைய அமைச்சர் மாதிரி சந்திக்கணும் எங்களுடைய எம்பி மாதிரி சந்திக்கணும்னு சொன்னால் ஆறு மாதத்துக்கு முன்னடுக்குவோம் நான் நீங்கள் விரும்பி ஒரு அமைச்சர் பதவிக்கோ அல்லது ஒரு எம்பி பதவிக்கோ வந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு இருபது நிமிஷம் யூடியூபர்ஸுக்கு ஸ்பெஷல் வீடியோ அவனும் பாவம் தானேட அவனும் ஏதாவது சாப்பிட விளக்கத்தானே Everybody எவ்ரிபடி ஏர்ன் ஈவன் இஃப் ஐ டை நான் இந்த உடம்பை பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து என்னுடைய உடம்பை ஃபுல்லாக எடுக்க சொல்லி எழுதி கொடுத்துருக்கிறேன் நீங்கள் பேராதனை வைத்தியசாலையில் போய் பிளானிங் யூனிட்டில் உங்களுடைய டவுட் என்றால் கேட்டு பார்க்கலாம் நிரோஷாமிஸ் என்று சிங்கள பிள்ளையவரால் இருக்கிறார் அவ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாங் அந்த பேராதனை வைத்தியசாலை உடல் உடல்தானம் என்று சொல்லி முதன் முதலாக எங்களுடைய பேராதனை வைத்தியசாலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாத பகுதியிலே வைத்தியர் அர்ஜுன ஜில சார் அவர்களுடைய இதில் இறந்த பின் அவயவங்கள் தானம் என்ற விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டாக பேர் அதனை தான் கொண்டு வந்திருந்தது அதாவது நாங்கள் நாங்கள் உதாரணத்துக்கு நான் ஆக்சிடென்ட் பட்டு பிரைன் டெத் ஆகிட்டா இந்த ஹார்ட் இருக்கும் லிவர் இருக்கும் இந்த கிட்னி இருக்கும் இந்த ரெட்டினா இருக்கும் அதில் இந்த என்னுடைய கண்கள் இருக்கும் அவர் எல்லாம் எல்லாம் என்ன என்னுடைய உடம்பை எரிக்க வேண்டாம் நான் இறந்தால் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் வந்தால் அல்ல ஹார்ட் டெத் வந்தால் என்னுடைய உடம்பின் அவயவங்களை வெட்டி அது தேவைப்படுவர்களுக்கு பொறுத்துவதற்கு நான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு டவுட் என்றால் பேரதினை வைத்தியசாலையினுடைய பிளானிங் யூனிட்டுக்கு கால் பண்ணி மிரோ நிரோஷாமி சென்றவரேன் இங்கிலீஷ்லையும் கேட்டு பார்க்கலாம் இன்னொரு டாக்டர் வாழ் இருக்கிறா அவட பேரும் ஞாபகம் இல்லை அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக அந்த இனிஷியேட்டிவை கொண்டு வரைக்கில்ல அந்த ஃபோம் இருக்குது தானே அப்ளிகேஷன் ஃபோம் அதை அடிக்கிறதுக்கு எங்கள் கிட்ட எங்களோட தான் வந்தது நாங்கள் தான் ஃபோட்டோ அடித்து கொடுக்குறோம் கொடுக்குறாங்க அப்போ நான் கண்ணின்னு மிஸ் சொல்ல நாங்கள் வந்து டெத்து வந்த பிறகு டொனேஷன் பண்ணுறதுக்குரிய அந்த ஆறாவது விரும்பினா தரலாமண்டா ஃபர்ஸ்ட் ஃபோமை ஃபோட்டோ காப்பி அடித்து கொடுத்துட்டு அதில் ராமனா அடிச்சினாலும் சைன் பண்ணி கொடுத்து நான் நான் இப்பவோ எட்டு உடம்பை பேராதனையை கொடுத்துருந்தேன் கண்ணிலிருந்து இந்த உடம்பு இருந்து நாளைக்கு நீங்கள் என்ன சுட்டாலும் தலையில் சுடுங்கோ பிரெயின் டெத் ஆயிரும் எல்லோரும் சொல்லி கொண்டிருக்கணும் அப்படி சொல்லாத சொல்லாதே என்று ஏனென்றால் அப்படி இருந்தால் கூட நான் உடம்பு பேரதனை வைத்தியசாலை வந்து எடுத்துக்கொண்டு போயிடுறேன் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவங்க வந்து வேண்டுகோள் போயிடுவாங்க என்னால் என்னால் எடம்பு உடம்பு அவயவங்களால் இன்னும் ஒரு பத்து பேர் கிட்னி இருக்கிற இல்லாத ஒரு இளம் பிள்ளை உண்டு ஒரு ஆம்பளை பிள்ளை உண்டு அல்லது வந்து கண் ஆளுக்கு போகும் என்னுடைய இதயமாக எடுக்கப்பட்ட எனக்கு தெரியல ஹார்ட் டிரான்ஸ்பிளான் செய்கிறாசெல்லாம் காலையில் லிவர் ஒரு ஆளுக்கு போகும் எடுக்கக்கூடிய எல்லாம் போட்டு மிச்சம் முழுக்கதை மெடிக்கல் ஃபேக்கல்டிக்கு படிப்பதற்காக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதி கொடுத்துட்டேன் இதையும் உங்களால் ஒரு அரசியல்வாதியால் துணிந்து அதை எழுதி கொடுக்க முடியுமென்றால் தயவு செய்து எழுதி கொடுக்கவும் யாரொராள் போட்டிருந்தாலும் இந்த ஐயாவுக்கு வந்து பார் இருக்கான்னு உங்களுக்கு தெரிய சரி பார் இல்லையென்றே வச்சு கொள்வோம் இளம் பொடியலுக்கு ஐயா மார் இந்த வயசு போனால் ஐயா மார் இளம் பொடியல் எதிர்க்கறாது நான் குடு அடிக்கிறாங்களோ மோட்டர் சைக்கிளை ஓடுத்துறாங்க ஆர்டிஏ கூடுது ஆக்சிடென்ட் கூடுதுண்டு நாங்கள் இது வரைக்கும் பொடியலுக்கு என்ன செஞ்சுருக்கிறோம் ஸ்கூலில் படிக்கிறாங்க தான் ஜெஃப்னாண்ட வந்து நூறுக்கு மேலே த்ரீஏ வருது இல்லைன்னு சொல்லலை இந்த படிக்காமல் ஒரு கொஞ்சம் பேர் ரோட்டில் நிற்கிறாங்க தான் என்ன செஞ்சுருக்கிறேன்னாங்க நான் கதைப்பம் இப்போ மற்றது அந்த ஒரு அன்னவராளுடைய வீடியோ வந்து போராளிகள் சம்மந்தமான ஒரு வீடியோண்ட அன்னவரால் போட்டிருந்தவர் எனக்கு அதை பார்க்க சரியான கவலையாக இருந்தது என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் அரசியல் போகிறேன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு ஸோ நான் தான் நான் சில பேர் என்ன கேட்டுக்கொண்டு வேண திடீரென்னு நீ அரசியலுக்கே போக மாட்டேன் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க அதாவது நான் உங்கள்கிட்ட நான் கேஷுவலாக தான் இருக்கேன் இந்த இன்டர்வியூஸ் பட் இஃப் யூ வாண்ட்டு சீ மீன் இந்த ப்ரொப்பர் இன்டர்வியூ யூ கேன் சி மீன் அ ப்ரொபவே கண பல திறப்பட்டாக்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணாங்க ஐ லைக் இட் எனக்கு எல்லார்ட்ட அட்வைஸையுமே எனக்கு கேட்குறது விருப்பம் கேட்குறது விருப்பம் ஆனால் அதன்படி நான் செய்கிறேன் ஏனென்றால் நான் சொல்கிறதே நான் கேட்குற வழக்கம் எனக்கு இல்லை ஓகே தேங்க்யூ ஸோ மச் நான் கிளண்டரன் கதை கேள்லை உங்களுக்கு டைமே வேஸ்ட் ஆகுறேன்னு நினைக்கிறேன் ஆனால் இப்போ போட்ட உடனே ஆயிரம் பேர் இந்த லைவுக்கு வாரியனு சொன்னால் சம்திங் இஸ் தியா நாங்கள் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம் முக்கியமான ஊடகங்கள் வந்து என்ன கேட்டிருக்கணும் அவக அவர்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடியது ஏழு மண்டால் இந்த கரப்பான் போட்டியலை பிடித்து கொண்டு வரவு நாங்கள் அடிப்போம் எந்த அமைச்சரையோ எந்த அரசியல்வாதியோ கொண்டு வாங்க ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஃபேஸ்புக்கில் கூடறேன் தானே கொஞ்சம் பேர் அவையாவது கூடிடும் அந்த பக்கம் பண்டிகை கூட்டத்தையே உணர்ந்து விடுங்கடா இந்த பக்கம் சிங்கிள் சிங்கி சிங்கிளாகவே நிற்கிறேன் நான் சரிதானே அங்கால ஒரு இருபது பேரை கூட்டிட்டு வாங்குவோம் நீங்கள் பக்கம் நான் எந்த ஊடகம் ஐபிசிக்கு திருப்பியும் சரஞ்ச் பண்றேன் ஏழு மண்டால் சத்தியமுர்த்தி ஐயாவோ கூட்டின்னு வாங்குவோம் ஏழு கேதீஸ்வரன் ஐயாவோ கூட்டின்னு வாங்குவோம் ஏழு மண்டால் யாராவது ஒரு ஆள் யார் இருந்த பிரச்சனை என்னமோ கூட்டிட்டு வாங்குவோம் நான் கதைப்பான் யார் வெல்றதோ யார் தோக்குறதுன்ட்டு பார்ப்போம் எனக்கு ப்ரொபஜனாலும் கதைக்க தெரியும் சாதாரணமா ஷர்ட்டை மடித்து விட்டுட்டு சப்பா கலடி கரையில் வச்சுட்டு நீ போடணுன்னு கிரிக்கெட் விளையாடவும் தெரியும் எனக்கு சரிதானே தேங்க்யூ ஸோ மச் நாளைக்கு பெரும்பாலும் நாளைக்கு பாஸ்கட் போல் மச்ோண்டிருக்கும் ஜெக்மா ஹிண்டு கோலச்சில் நான் சம்மந்தமான அப்டேட் பண்ணுறேன் அதில் எங்களுக்கு ஃபைனல் மேட்ச் இருக்குது நான் போய் இப்படி ஆடுவேன் எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்பினாங்க யார் பணம் நான் அவங்க கேட்டுட்டு அந்த அப்டேட்டை போடுறேன் எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்பினாங்கள் நாளைக்கு ஃபைனல் மேட்ச் ஜோலி ஸ்டாஸோட இந்த ஸ்கூல் டீமோடு സ്പുട്നിക എന്ന ടീമക്കാണ്ട് നമ്മൾ ആരണ രമണൻ ആക്കറോട് ബസ്കറ്റ് ബോൾ മാച്ച് നടക്കും ഓക്കെ வந்து நீங்கள் பார்க்கலாம் தேங்க்யூ ஸோ மச் நான் ஏன் அது இந்த வீடியோமா நான் சொன்னேன் இந்த ப்ரொஃபஷனலாக கதைக்க சொன்னேன் நாங்கள் ப்ரொஃபஷனலான்னு கதைப்போம் நாங்கள் வீட்டில் கரண்டியால் சாப்பிட்ற தானே ராசா வீட்டில் சாப்பிட்ற கையால் கை கழுவுற மாழுங்க இல்லை தானே ஸோ திங்க் அபவுட் இட் வீழ்ச்சி எஞ்சி நாங்கள் வெள்ளக்காரன் இல்லை தானடா தமிழன் தமிழராகவே இருப்போம்டாப்பா வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரனாகவே இருந்துட்டு போகட்டும் முக்கியமான சொல்ல விஷயம் வந்து அந்த அண்ணாவில் வீடியோ பார்த்தோம் சரியானெஞ்செல்லாம் தெரிஞ்சது நான் தேர்தலுக்கு போனால் நான் அரசியல்வாதி ஆயினால் என்னுடைய முதலாவது வேலை போரால் பாதிக்கப்பட்ட போரில் இருந்த போரில் அவயவங்கள் இருந்த சகல பேருக்கும் முதலாவதாக அவர்களுடைய எதிர்காலத்தை மாற்றி போட்டுத்தான் என்னுடைய அடுத்த வேலை இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் மறுபடியும் சந்திப்போம் உங்கள் எதிர்கால திட்டங்களை தற்போது பொது வழியில் பயிரிட நினைக்கிறேன் பரவாயில்லை இப்போ நான் இதை போட்டோன்னு எங்களுடைய அமைச்சர் ஓடி போய் போட்டினோம் நாங்கள் நாளிலிருந்து முன்னாள் போராளிகள் எல்லாரையும் மீட்டமைக்கிறோம் உண்டு உடனே எங்கடைய அரசியல்வாதிகள் தங்களோட தேர்தல் விஞ்ஞானத்தில் போட்டுவினோம் போட்டால் அப்புறம் நான் இதை டொப்பிக்கை மாற்றிடுவேன் ஆனால் நான் எங்கட சகோதரத்துக்கும் எங்கட കാണ്ടി ഒരു കാളത്തിലെ കയ്യിൽ കാലിൽ ഉടമ്പട വെടി വിടുന്ന പീ സേറി മണ്ടില പീ സേറി രോട്ട് വഴി എനിക്ക് എൻ്റെ കൈ തൂക്കി കൊണ്ടുപോയി അവരുടെ വാഴയെ നാ മാ അത് നമ്മൾ മാറ്റുവോം അത് വെയിറ്റ് പണുങ്ങോ താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥൻ ലക്ഷ്മണ എം എസ് ബി എസ് ഹോസ്പിറ്റൽ